தேவநேயப் பாவாணர் நம்மிடம் எஞ்சி நிற்கும் ஒரே கருவி மொழி அப்படின்னு சொன்னவர். அல்வா, தேங்கூழ், டீ, கொழுந்து நீர், டாக்டர், பண்டாரகர், மருத்துவர், பண்டுவர், ஸ்டூல், மொட்டான், ஏர்கண்டிஷனர், செந்தனப்பு, பேனா, தூவல், சாதகம், பிறப்பியம், பஞ்சாங்கம், ஐந்திரம் இப்படின்னு பல கலைச்சொற்களை உருவாக்கி தன்னுடைய வாழ்வின் பெரும் பகுதியை தமிழ் மொழியியல் ஆராய்ச்சிக்காக செலவு செய்தவர் தேவநேய பாவாணர். ஒரு 100-150 ஆண்டுக்கு முன்னர் தமிழ்நடை என்பது புரிந்து கொள்வதற்கு கடினமான சொற்றொடர்களோடு வடமொழி சொற்கள் விரவி கிடக்கும் ஒன்றாக இருந்தது. மணிப்பிரவாள நடை என்று அதை குறிப்பிடுவர். தமிழ் மீதிருந்த கட்டுகளை உடைத்து மொழியை எளிமைப்படுத்திய இயக்கமே தனித்தமிழ் இயக்கம். Parithimar Kalaignar, Maraimalai Adigal, U. Ve. Sa., P. T. Srinivasa Iyengar, V. R. Ramachandra Dikshitar, Vallalar என பல சான்றோர்களே தமிழை எளிமைப்படுத்தியவர்கள். அவர்களின் தொடர்ச்சியாக உருவானவர் நா. தேவநேய பாவாணர். அவருடைய சொல்லாராய்ச்சியினால் மனிதர்கள் தோன்றிய இடம் குமரிக்கண்டம், முதல் மனிதன் பேசிய மொழி தமிழ், தமிழே திராவிட ஆரியத்துக்கு தாய் என்று அவரது கோட்பாடுகள் காற்றில் கைப்பிடித்த வரிகள் அல்ல. அதற்கான சான்றுகளை அறிவியல் முறையில் தொகுத்தளித்த பெருமை பாவாணரையே சேரும்.